Aadhi Thiruvarangam இந்த ஊருக்கு பெயர். வேதங்களை மீட்டு பிரம்மாவுக்கு உபதேசித்த இடமே aadhi thiruvarangam. Trichy ஸ்ரீரங்கநாதருக்கும் முதன்மை பெற்ற ஸ்தலம். தமிழ்நாட்டில் பெரிய கோயில்கள் பல இருந்தாலும் பெரிய பெருமாள் ஆதி திருவரங்கனையே சாரும். ஹரே ஓம். லக்ஷ்மீம் சரணசாஷ்டாங்கராடி ஸ்ரீவட்சவசஸ்தலே க்ஷேமேங்கராய சர்வேசாம் ஸ்ரீரங்கேசாய மங்களம். இந்த கலியுகத்தின் தன்மையாக மிக சிறப்பான இந்த திருக்கோயில் aadhi thiruvarangam, வானாபுர வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். முன்னே இருந்து சங்கராபுரம் தாலுக்காவும் villupuram மாவட்டத்தில் இருந்தது. இப்போ மாவட்டம் மாற்றிருக்கேன். aadhi thiruvarangam இந்த ஊருக்கு பெயர். ஆதி திருவரங்கம்ன்ற பொருளில் முதல் முதலாக ரிக் யஜுர் சாமம் அதர்வண வேதம் இந்த 4 வேதங்களை பெருமாள் பிரம்மாவிடம் கொடுத்து இப்பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய உலகத்தை சிருஷ்டிங்கிற முறையில் துவக்க சொல்றார். அதன்படி பிரம்மதேவன் துவக்கின்று வருங்காலத்தில் சோமுகாசுரன்ற அசுரன் வேதங்களை அபகீர்த்தி செய்து எதிர்மறையான வேதங்களை படைக்கிறான். அப்போது தேவ ரிஷி புங்கவரெல்லாம் பிரம்மாவுடன் சேர்ந்து வேதம் பறிபோனதை பெருமாளிடம் தெரிவிக்கிறார். பெருமாள் கோபம் கொண்டு சோமுகாசுரனிடம் சண்டை செய்கிறார் வேதங்களை மீட்பதற்காக. நீண்ட காலமாக அந்த சண்டையின் பொழுது எந்த ஒரு முடிவுக்கு வராமல் போகவே சோமுகாசுரன் வேதங்களை சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய கடலுக்குள் மறைகிறான். அப்போது தசவதாரத்தினுடைய முதல் அவதாரமாகிய மச்சவதாரம் செய்து கடலுள் ஒளிந்திருக்கிற சோமுகாசுரனை வதம் செய்து அந்த வேதங்களை மீட்டு பிரம்மாவுக்கு உபதேசித்த இடமே aadhi thiruvarangam. வேதங்கள் 4ன்னு சொன்ன ரிக் யஜுர் சாமம் அதர்வண வேதம் இப்பிரபஞ்சனுடைய சிருஷ்டிக்கு ஆதாரமான வேதம். அதை வச்சு தான் பிரம்மா படைக்கிறார். அதுதான் பெருமாள் பிரம்மாவுக்கு முதல்ல சப்ஜெக்டாக கொடுக்குறார், அது அதான் பொருளாக கொடுக்குறார். அது யாருனாலும் எடுத்துக்கலாம். இரண்டாவது முறையாக பெருமாள் கையாள்வது உபதேசங்கிற ரகசியமாக வைக்கப்படுறது. மனசில் வச்சுக்கோ, யாரும் எடுக்க மாட்டா.
அது வெளியில் இருந்த பொருள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இது ரகசியம், அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியமாக இந்த பெருமாள் அந்த உபாயத்தை சொல்லி தருகிறார். இந்த வேதங்களை மீட்பதற்காக மச்சவதாரம் செய்த சிரம பரிகாரம் தீர்த்து கொள்ள அவருடைய மனைவி ஸ்ரீதேவி மடிமேலே கெடுத்து கொண்டு நெஞ்ச விரண்டிக் கொண்டும், பூமாபிராட்டி ஒரு திருவடியை மலைத்து வரண்டிக் கொண்டும், மற்றொரு திருவடி சேனுடைய வாள் ஏங்கிக் கொண்டும், புஜத்தை கருடாழ்வார் தாங்கிக் கொண்டும், இப்படி சிரமங்களை போக்கிக் கொண்டு வேதங்கள் உபதேசம் என்றார். வேதங்களை மீட்டு பிரம்மாவுக்கு உபதேசித்து விட்டு இருப்பிடம் வைகுந்தம் செல்ல இருக்கிறார் பெருமாள். அது சமயம் தேவ ரிஷி புங்கவரெல்லாம் பிரியா மனம் தவிக்க பெருமாளை விட்டு பிரிய மனசு இல்லாம கொஞ்ச காலம் இங்கே இருங்கன்னு கேட்டுக்கிறார். இதற்கு செவிசாய்ச்ச பெருமாள் தேவலோகதட்சன் விஸ்வகர்மாவை வரவழைத்து, நான் உபதேசம் என்ற காட்சியை எப்படி வடிவமைத்துக் கொடு, எல்லோரும் எப்போதும் சேவிக்கட்டும் என்று பெருமாள் திருவாய் மலர்ந்து பெருமாளுடைய கட்டளையின்படி தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவால் நிர்மாணிக்கப்பட்ட பிம்பம் ஆதி திருவரங்கநாத திருவுருவமேனி, திருமஞ்சனமேனி கிடையாது. தமிழ்நாட்டில் பெரிய கோயில்கள் பல இருந்தாலும் பெரிய பெருமாள் ஆதி திருவரங்கனையே சாரும். வேதங்களை மீட்பதற்காக மச்சவதாரம் செய்தருளிய பெருமாள் இங்க உத்தியோகத்தை வழங்குகிறார். அவர் உத்தியோகம் படைக்கும் தொழில், அதை மீட்டு கொடுக்கிறார். அடுத்தது சந்திரனுக்கு சாப விமோசனம் பண்ணியிருக்கிறார். சந்திரனுடைய தர்மபத்னிகள் 27 பேர். அவ வேறு யாரும் இல்லை, நாம் பிறக்கின்ற நட்சத்திரம் அஸ்வனி முதல் ரேவதி முடிய ஒரு மனிதன் 27 ஸ்டாருக்குள்ள பிறக்கணும். 9 கிரக தசாபுத்திகள் தான் நடக்கும், 12 ராசிக்குள்ளே தான் அடங்கும். அது அஸ்ட்ராலஜி, அது வேற தனி சப்ஜெக்ட். இருந்தாலும் அந்த 27 மனைவி மேலே ரோகிணின்ற மனைவி மேலே அதிகப்படியான பிரியம் சந்திரனுக்கு ஏற்படுறதுனால மீதி இருக்க 26 தர்மபத்தினிகள் என்ன சேர்ந்து ஒன்று சேர்ந்து தன்னுடைய பர்த்தாவாகிய சந்திரனுக்கு சாபம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, நீ அழகாகவும் பிரகாசமாகவும் இருப்பதால் தானே உன் அழகு குறைட்டும். இதனால் கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறையாகி ஒளி மங்கி கிளேசமடைந்து மீண்டும் இங்கே இந்த கஷேத்திரத்திலே விரதமிருந்து அந்த கலைகளை பெறுகிறார். சந்திரனுக்கு சாப விமோச்சனம். அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ருதகீர்த்தி என்ற ராஜாவுக்கு நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இங்கே விரதமிருந்து 4 வலிமை மிக்க புத்திரரை பெற்றதாக வரலாறு. முதல்ல வேதங்களை சொல்லிக்கிறார், அதனால் உத்தியோகமின்மை. சந்திரனுக்கு சாப விமோச்சனம், அதனால் விவாகம். அடுத்தது ஸ்ருதகீர்த்தி நமக்காக வேண்டியிருக்கிறார். ஆக இனி வரும் காலங்களில் புத்திர பாக்கியம் இல்லாதவா இங்கே வந்து கஷேத்திரத்தில் சேவிச்சா அவளுக்கு அனுகிரகம் பண்ணது பெருமாள்கிட்ட வேண்டியிருக்கான். ஆக வாழ்க்கையினுடைய இந்த முதன்மை கோட்பாடு தான் போகன்னு பேர். போகன்னா குடும்பத்தோடு இருக்கிறதுன்னு அர்த்தம். இதுக்கு ஆதாரமானது என்ன?
ஒரு குழந்தை பிறக்கிறது, வளர்றது, அதுக்கு ஒரு பள்ளிக்கூடம், அதாவது குருகுலமாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அதெல்லாம் படிச்சுனா நம்ம ஆயுசு பூராவும் டிகிரி வாங்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம குறிப்பிட்ட டிகிரி முடிஞ்சோடனே ஒரு துறையை நம்ம சார்ந்து உத்தியோகன்ற புருஷ லட்சணத்துக்கு போகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எதிர்பார்க்குறது என்ன? கை நிறைய வருமானம் வருது, இருக்கிற இடம் எல்லாமே இருக்குது அப்படின்னா லைஃப் பார்ட்னர் ஒன்று தேவைப்படுறது. அதுக்கு திருமணங்கிற ஒரு நிகழ்ச்சி. அடுத்தது பாலோ சில்ட்ரன், அந்த குழந்தை பாக்கியத்துக்காவது. இது மூன்றுக்கும் பிரார்த்தனை ஸ்தலம் ஆதி திருவரங்கநாத திருக்கோயில், ஆதி திருவரங்கன்னு. மேலும் இது ஆதி திருவரங்கிறது என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதிங்கிறது பழமையை குறிக்கும். 4 யுகங்கள், கிருத்தா, திரேதா, துவபரா, கலியுகம். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு யுகத்தின் பேர் கலியுகம். முதல் யுகம் கிருதயுகமாகவும், மச்சமாய் கூர்ரமாய் கோர வராகமாகி வாமனனாய், இப்படி தசவதாரங்களிலே முதல் அவதாரம் மச்சவதாரம். ஆக முதல் யுகம் முதல் அவதாரம். முதல் முதலாக என்பது தமிழ் அகராதியில் ஆதியை குறிக்கும். அதனால் ஆதி திருவரங்கம் இந்த ஊருக்கு பெயர். திருச்சி ஸ்ரீரங்கநாதருக்கும் முதன்மை பெற்ற ஸ்தலம். முதல் யுக முதல் அவதாரம். ஆனால் மச்சவதார காலத்தில் தோன்றிய பெருமாள். மேலும் இந்த கஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம். விமானம் சந்தோமய சாயாஜ விமானம், அதாவது பெருமாளுடைய கர்ப்பகிரகத்தின் மேல் இருக்க விமானத்தின் பெயர் சந்தோமய சாயாய விமானம். தீர்த்தம் தென்பெண்ணை நதி சந்திர புஷ்கரணி. சலவிருட்சம் பெண்ணை மரம். மூர்த்தி ரங்கநாதன், உடனுரை ரங்கநாயகி தாயார். ரொம்ப விசேஷமான இந்த சன்னதி இந்து சமய அறநிலை ஆட்சித்துறையின் கீழ் செயல்பட்டு வருது. செயல் கண்ட்ரோல் தான் இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயில் காத்தால 6 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரலும் சன்னதி திறந்தே இருக்கும். எப்போதும் சேவிக்கலாம். பிராப்தம் பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருந்தால்தான். இது ஏன் சொல்றேன்னா, நம்ம தலையெழுத்து நிர்ணயம் பண்ணுவர் யார்? பிரம்மா. அதுக்கு ஆதாரமானது வேதம். அதை வச்சு தான் அவர் எழுதுறார். ஆக அந்த வேதங்கள் இங்கே சொல்லி கொடுக்கறதால பெருமாள் தான் சொல்லித்தரார். அதனால் அவர் எழுதுனா அதை மாற்றக்கூடிய சக்தி பெருமாள்கிட்ட உண்டு. ஆனால் இங்கே வந்து சேவிக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். யாராவது உதவி செய்யணும்னா பக்கத்தில் இருக்க தான் உதவி செய்வா, எங்கேயோ தூரத்தில் இருக்க உதவி செய்ய முடியும். அது மாதிரி நீங்கள் நாடி வரும்போது தான் இந்த குழந்தைக்கு இங்கே அனுகிரகம் பண்ணி வருகிறார். இந்த திருக்கோயில் சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னால் பராக்கிரம பராந்தக சோழ காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது. நன்னா கவனிச்சிங்கோ, 2000 வருஷத்தில் முன்னாடி தான் பராக்கிரம அதனால் புதுப்பிக்கப்பட்டதுன்னு சொன்னேன். பெருமாள் கிருதயுகத்திலிருந்து இருக்கார். அதான் நான் சொன்ன முதல் யுகம் முதல் அவதாரம்னு சொன்ன இல்லையா, மச்சவதாரம். தசவதாரத்தினுடைய முதல் அவதாரம் மச்சவதாரம். ரெண்டாவது யுகம் ஏழாவது அவதாரம் ராமனுடைய அவதார காலத்தில் வந்தவர் ஸ்ரீரங்கரங்கநாதர். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷ்வாகு வம்சத்தினுடைய குலதெய்வம் ரங்கநாதர். இஷ்வாகு வம்சத்தில் வந்தவர் ராமர். இஷ்வாகு வம்சம்ன்றது சூரியனுடைய வம்சம். சூரியனுடைய வம்சத்தில் இருந்தவர் ராமர்.
அவருக்கு இஷ்வாகுவம்சத்துலேருந்து வர்ற அந்த ஸ்ரீரங்க விமானத்தை விபீஷணு இது ராமருக்கு கொடுக்குறா. அவர் வச்சு அதை ஆராதனை பண்ணி எல்லாம் முடிஞ்சு அந்த இதோட போய் ராவணனை வெல்றார். இது நீண்ட நாள கருத்து விபீஷணனுக்கு. நம்ம அண்ணா பலம் பொருந்திய ராவணன் ராமன் வென்றான்னா இந்த ஸ்ரீரங்க விமானத்தின் மூலியமாக தான் வென்றான் அவருடைய சுயநலம். அதனால் எல்லாருக்கும் ராமர் பட்ட விட முடிஞ்சு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கேட்குறா. அதில் விரும்பி கேட்டு வாங்கிட்டான் விபீஷணன் ஸ்ரீரங்க விமானத்தை. அவன் என்ன ராவண மாண்டு கையில் ஸ்ரீலங்காவுக்கு அதிபதி ஆவது விபீஷணன். அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா அந்த இது வாங்கிக்கிறான் ஸ்ரீரங்க விமானத்தை. அதை எடுத்துட்டு போகும்போது காவிரி இயற்கை அழகையில் மழுமங்கி அதை வச்சுட்டான் விமானத்தை. இயற்கையை வந்து ரசிப்பதுன்னு ஒரு கோட்பாடு இருக்குது. அது பிறகு அந்த விமானத்தை அங்கே வச்சுட்டாலும் மறுபடியும் கிளம்பும்போது வரலை, வைக்கப்பட்ட இடம் அனாதை. ஏன்னா எந்த ஊருக்கு போகலைன்றதால அதை சொல்கிறது. பெரும்பாலும் அனாதை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் விஷ்ணு சகசிரநாம அனாதை நமஹ அப்படின்னு வர்றது. ஆனால் பிறப்பு இறப்பு ஜனனமற்றவர், அவர் எல்லாருக்கும் சொந்தமாயிருது. ஆனால் எல்லாருக்கும் சொந்தம். ஆனால் பிறப்புன்னு தான் அப்பா அம்மா இருக்கா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் பெருமாள் வந்து அனாதை நமன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை அப்படிங்கிறது யாரும் தவறாக புரிஞ்சிக்கூடாது. அதனால் இது வந்து முதல் யுகத்தில் முதல் அவதாரம். இது வந்து வேதங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். அதை இவன் இங்கே இருக்கவெல்லாம் நீங்கள் இங்கே இருக்கணும்னு கேட்குறா பெருமாளை, இந்த ஆதிரங்கத்தில் இங்கே இருங்க அப்படின்னு கேட்குறா. ஆனால் அவரால் இருக்க முடியாது. ஆனால் நான் ஒரு உபாயம் சொல்கிறேன் அப்படின்னு தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவால் வைக்கப்பட்ட பிரதிஷ்டை பண்ணது இது இந்த விக்கிரகத்தை. இது வந்து எதுனா சுதைன்ற மூர்த்தியில் நம்ம சொல்கிறோம். சுதைன்ற பொருள் மரத்தால், சுண்ணாம்பால், காரையால், மூலிகால், ஜென்ரலாக சுதைன்னு வேறு. சுதைன்னு ஒரு மூர்த்தியை சொல்லிட்டான்னா திருமஞ்சன மேனி கிடையாதுன்னு அர்த்தம். அதாவது திருமஞ்சனங்கிறது அபிஷேகம் கிடையாது, தைல காப்பு மட்டும்தான். அதுவும் இப்போ நடத்த போகிறோம். அதாவது கொஞ்ச காலம் எவ்வளோ காலத்துக்கு 72 தான் நல்லா பண்ணான், அதுக்கப்புறம் லீக்விடாக வாங்கி பண்ணான். ஆனால் இங்கே என்ன முறைன்னா இங்கே காய்ச்சி பண்ணணும். அதுக்கு உண்டான ஆதாரங்கள் இல்லாததுனால இப்போ நாங்கள் தேடி அதை இது பண்ணி இப்போ ஒரு முறையாக அதை இது பண்ணி அனுமதி வாங்கி அதை பண்ண போகிறோம். தைல காப்புங்கிறது சந்தனாதி தைலம் அப்படின்னு சந்தனக்கட்டை, அகல்கட்டை இதெல்லாம் வச்சு காய்ச்சி அதுலேருந்து ஒரு ஆயில் பிட் பண்ணி அதுலேருந்து இவருக்கு அபிஷேகம், தைல அபிஷேகம்னு பேர். தைலகாப்பு சேவைங்கிறது ஒரு மகத்துவம் உண்டு. அதுலேயும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அது கொஞ்சம் காலம் ஆகும். ஏன்னா அதுக்கு எவ்வளோ காலம்னு நாங்கள் முடிவு எடுக்க முடியாது. அது உபயதார் செய்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கார். அது பிரகாரம் இங்கே எல்லாம் செய்விக்கப்படுது. ஆக இந்த வேதங்களை உபதேச பெண்ண பெருமாள் இவர்.
இது இவர் வந்து சேவிக்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே சேவிக்க முடியும். இந்த நேர காலத்தில் இப்போ நம்ம பேசிட்டு 1972 பெருத்த வெள்ளம் போனது. இப்போ பெருமாள் திருவடிக்கு நேரம் அந்த தென்பெண் நதி மிக கனப்புரண்டி ரொம்ப நாளைக்கு அப்புறமா நீண்ட இடைவேளைக்கு பிறகு அது மாதிரி சிறப்பான அந்த தண்ணி நன்னா இரு கரையும் ஓடுறது. அது ரொம்ப அழகு மிகுந்து ஒரு காட்சி அளிக்கிறது. ஆனால் பாதிக்கப்படுறவா இருக்க தான் செய்வா. இருந்தாலும் இயற்கைக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. அதனால் வந்து அது நம்ம கரையோரமாக இருக்கிறத நம்ம அப்புறப்படுத்தணும். ஆக ரொம்ப விசேஷமான இந்த சன்னதி இரு கரையில் இப்போ ஓடிட்டு இருக்குது விஷயம். கோவில் வந்து இப்போது 1997 ஒரு சம்பிரோட்சணை, அதாவது சம்பிரோட்சணை என்பது கும்பாபிஷேகம்னு அர்த்தம். ஆக திருப்பணி 1997 நடந்தது, சம்பிரோட்சணம் முடிஞ்சது. அடுத்தது 2009 சம்பிரோட்சணம் நடந்தது. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ 2025 நோக்கி எங்கள் பயணம் போகிறது. 12 வருஷம் முடிஞ்ச கையோடு பண்ணணும். ஆனால் கரோனா என்ற காரணத்தினால அதெல்லாம் இப்போ கொஞ்சம் தள்ளி போகிறது. ஆனால் திருப்பணி நிறைய நடந்திருக்கு. திருத்தேர் வந்து குறைஞ்சது ஒரு 150 வருஷம் அப்படின்னு சொல்லிக்கிறா. நான் இடையில தான் 1994 தான் இங்கே வந்தேன். 1994 தான் இந்த திருக்கோயிலுக்கு முதல் முறையாக வந்தேன். சாட்சி எடுத்து இந்த கோயில் தலைமை அர்ச்சகராக பணியாற்றி வருகிறேன். ஆக இந்த திருக்கோயில் தேர் ஓடினது பிரம்மோற்சவம் நடந்ததெல்லாம் எவ்வளோ ஆண்டு காலம் சுமார் தான் சொல்லியிருக்கேன். இது கணக்கெடுத்தால் எப்படி இருக்குன்றது தெரியாது. சுமார் 150 புது தேர், பழமையான தேரில் வந்து இதுவாகிடுத்து, கீழகமாக எல்லாம் இதுவாகிடுத்து. இப்போ வாகனங்கள் அதெல்லாம் கூட என்ன பண்ணி பிரம்மோற்சவங்கிறதே இப்போ தான் முதல் முறையாக ஒரு 150 வருஷம் கழித்து பண்ணுறோம். ஏன்னா இது ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால இப்போ இதே தென்பெண்ணை நதி பாலம் இப்போ கட்டியிருக்கிறதுனால இங்கே உள்ளே வர்றதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது. ஆனால் அந்த பாலமே இல்லைன்னா அப்படின்னா 3 மாதம் இங்கே அப்செட் தான், யாரும் வர முடியாது. அது மாதிரி ஒரு கோவில் ஒரு ஒதுக்குப்புறமாக கிராமத்தில் ஒரு அமைப்பில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. என்னுடைய இப்போ வந்து இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா அறங்காவல குழு தலைவர் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நம்மளுக்கு இங்கே வந்து நம்ம கூட பணியாற்றி நல்ல இறைவனுடைய அனுகிரகம் அவர் சில வார்த்தைகள் சொல்லுவார். பெருமாளுடைய அனுகிரகம். உங்கள் பேர் சொல்லுங்க, சொல்லுங்கள்.
என் பேர் எம் மாசிலாமணி, அறங்காவலர் குழு தலைவர்.
அறங்காவல குழு தலைவர். இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு இவங்க வந்திருக்காங்க. இந்து சமய ஆட்சியத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் இருக்குது. இப்போ நம்ம வந்த நேரமும் இவர் எங்கே இருக்கார். காலையில் 6 மணிலேருந்து ராத்திரி 8 மணியிலும், காலையில் வந்து கோமாதா பூஜை, ராத்திரி 8 மணிக்கு பேகமுத்திரை என்ற சிறப்பு நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. ரொம்ப விசேஷமான இந்த கோசாலெல்லாம் இருக்குது. அது கோசாலைக்கு வேண்டிய உதவிகள் பண்ணலாம். அப்புறம் இந்த திருக்கோயிலுக்கு இப்போ திருப்பணி நடந்தனால நீங்கள் எதெல்லாம் வந்து செய்யணும்னா, ஏன்னா வரலாற்று சிறப்புமிக்க கோவிலில் நம்முடைய பங்கு இருக்கணும். ஆனால் புதுமையாக ஒரு கோயில் கட்டினா அதுக்கு அவ்வளோ பண்ண முடியாது. ஏன்னா அது எவ்வளோ காலம் நினைக்க முடியாது. இப்போ இதெல்லாம் பண்ணி அந்த காலத்தில் எல்லாம் தேவ யஜ்யத்தில் பண்ணி இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அது இல்லாமல் நம்ம கோயிலுடைய இது அமைக்கப்பட்டது வந்து பலாயிரம் வருஷத்துக்கு வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஆதாரம் நெற்களஞ்சியம்னு பராக்கிரம பிராந்த சோழ காலத்தில் இங்கே கட்டுப்பட்டிருக்குது. ரொம்ப விசேஷமான இந்த கோயிலுடைய வருவாய்கள்லாம் அதில் கணக்கிட்டு நம்ம ஏற்படும் போது அதெல்லாம் அதுவும் இப்போ திருப்பணி நடந்துட்டுருக்கு. மதில் வேலை திருப்பணி நடந்துட்டுருக்கு. உள்ள திருப்பணி, தைல காப்பு, இதெல்லாம் நிறைய திருப்பணிகள் வந்து நிறைய நடந்துட்டுருக்கு. இது அரசு, தமிழ்நாடு அரசு வந்து 8 கோடி அளவுக்கு தன்னுடைய பங்கை செலுத்தி கொடுத்துருக்காங்க. மேலும் உபயதாரர்கள் நீங்கள்லாம் வந்து முன்கூட்டியே வந்து இன்னும் ஏதாவது செய்யணும்னா நம்ம திருக்கோயிலுக்கு செய்யலாம். ஏன்னா இது நிறைய செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. தொடர்ந்து இது அத்தியாவசியமானதுனால இந்த கோவிலை கட்டுமானம் பற்றில் கொஞ்சம் சிறப்பாக பண்ணிட்டு வரேன். இந்த காலம் வந்து ரொம்ப பொற்காலமாக இந்த அமைப்பு இந்த திருக்கோயிலில் நல்ல முறையில் செவிதாச்சு ரொம்ப எல்லோரும் வந்து சேவிச்சிட்ருக்கா. அதனால் இந்த 3 குறைகள் இம்பார்ட்டண்ட்டு. இன்னும் எதிர்காலம் நம்மளுக்கு எந்தெந்த முறையில் எல்லாம் செல்வாக்காக இருக்குங்கிறது இல்லை. ஆனால் இப்போது பசி இல்லும்போது தான் சாப்பாடு போடணும். அது போல் இப்போ திருப்பணி நடந்துகிட்ருக்கு. அதுக்கு உடனே வந்து என்ன செய்யணும்னு நேரில் வந்து நீங்கள் பார்த்து இந்த கோயிலை எப்படி அமைக்கலாம், ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் எங்கள் அரசினுடைய ஒத்துழைப்போடு, நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் அதை செய்யலாம். அப்புறம் திருவடி ஆஞ்சநேயர் கோவில்னு அங்கே பக்கம் பேக் சைடில் இருக்குது. என்ட்ரன்ஸ் அதுதான். என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி அது தேரடி அங்கே தான் நிற்க வைப்பாங்க. புது தேர்கள் இப்போது செய்ததுனால அது அங்கே நிற்க வைக்கப்படும். அதெல்லாம் நிறைய எங்கள் இது இருக்குது. அப்புறம் அன்னதான கூடங்கள் அது செய்ய இருக்கிறா. நிர்வாகத்தினுடைய சார்பாக அது ஒன்று செய்கிறா. அப்புறம் பின்னாடி யாத்திரை நிவாஸ், அதாவது பக்தர்கள் தங்கும் விடுதி, அது கோசாலை, இதெல்லாம் கட்டுமான பணியில் இப்போது கவர்மெண்ட்டே ஒதுக்கி இருக்குது. இருந்தாலும் இன்னும் செம்மையான செய்துன்னா அது எல்லாரும் சேர்ந்து செய்துதான், எல்லாருடைய பங்கு தான், தமிழ்நாடு மக்களுடைய இதுதான். ஆனால் இருந்தாலும் இது நம்மளால் முடிந்தது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். இங்கே எங்கள் திருக்கோயிலுக்கு வருகை தந்து நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. என்ன இருந்தாலும் நான் இந்த பெருமாளை பற்றி எதை சொன்னாலும் நேரில் வந்து பார்க்கும்போது தான் அந்த அனுபவம் உங்களுக்கு வரும். மறுபடியும் சொல்கிறேன், அதாவது வந்து நம்ம ஒரு பொருளை பார்க்காமே இது இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறத விட அந்த பொருளை நம்ம அனுபவித்து பார்க்கும்போது அதனுடைய பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மகிழ்ச்சி இருக்கேன். இந்த சேனல் வச்சுட்டான் அந்த அப்படின்ற திருவண்ணாமலை சேர்ந்தவா அவள் தான் இந்த திருக்கோயிலுடைய வரலாற்றை சிறப்பாக சொல்லி முடிக்கணும்னு எங்களுக்கு சொல்லியிருக்கா. என்னுடைய அரங்காவல குழுத்தலைவரும் இதில் பங்கு கொண்டு சிறப்பானது. ஆலய ஊழியர்கள்லாம் நல்ல முறையில் சேவை செய்துட்டு வராங்க. அடுத்தது எங்களுடைய பயணம் 2025 நோக்கி அந்த சம்பிரோஷை நோக்கி போயின்ட்டுருக்கு. தேர் வெள்ளோட்டம் இதெல்லாம் அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து நடக்கிறோம். நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு அந்த வைவானம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு நன்றி சொல்கிறேன். என் பேர் ரங்கநாத பட்டாச்சாரியார், தலைமை அர்ச்சகர், ஆதி திருவரங்கம். லக்ஷ்மீம் சரணசாஷ்டாங்கராஜே ஸ்ரீபட்சவரதே க்ஷேமேங்கராய சர்வேசாம் ஸ்ரீரங்கேசாய மங்களம். இப்போ நன்றியை சொல்லி நன்றி.
நன்றி.